Bhrama அவர்கள் வந்து இறந்துட்டாங்க. அவருக்கு வந்து கோயில்கள் கிடையாது அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீனாட்சி அவர்கள், தாடகை எனப்படும் மீனாட்சி அவர்கள் அவர்களும் வந்து இறந்துட்டாங்க. விஸ்வாமித்திரர் அவருடைய வரலாறை வந்து நம்ம போன எபிசோடில் பார்த்தோம். இதுக்கு அப்புறம் வந்து இப்போ வந்து முருகர் ராமர்லாம் வந்து பாலம் கட்டியிருக்காங்க. ஸோ இலங்கையில் வந்து என்ன போர் முயற்சிகள்லாம் நடந்தது அப்படின்றத நம்ம சொல்லுங்களேன்.
திருமால் என்கிற கருடன் இருக்கா இல்லையா,
ஆ,
இவர் என்ன
Perumal ஜடாயு.
ஜடாயு.
ம்
ஜடாயு வதம்ன்றது Perumal தான்.
ஆமாம்.
பெருமாளை வந்து எப்போ ravanan கொலை செய்துட்டு சீதைத்து குழந்தைய தூக்கிட்டு போயிட்டானோ அப்போவே முருகர் முடிவு பண்ணிட்டார் ராவணோட சண்டை போடுறதுன்னு.
ம் ம்
நம்ம அப்பயே வந்திருக்கலாம் ராவண சண்டைக்கு.
ம்
கதையிலேயே நம்ம அப்படி கொஞ்சம் சுற்றிக்கிட்டு அப்படி வந்தோம் அப்படின்னா, சிலர் கூட யாரோ கேள்வி கேட்டார், சீக்கிரம் நேரம் அங்கே போகலாமே, ஏன் இடையில நிறைய வேறு கதைகள்லாம் வருதுன்ட்டு.
ம் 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 ம்
திருமாலுடைய இறப்பு, அதை ஒட்டி வந்து மீனாட்சி, மீனாட்சி இந்த தாடகை, மூணாவது வந்து நம்ம Bhrama.
ம் ம் ஆமாம்.
இந்த டெத்தெல்லாம் நம்ம க சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏன் வருதுன்னாக்கா, பின்னாடி சொல்ல முடியாது.
ம்
பின்னாடி வந்து யூத்து கதை வந்து, அதாவது இளைஞர்கள்,
ம் ம்
ramar, அதாவது Murugan, ramar, லக்ஷ்மணன், அந்தாண்ட ravanan, அவனுடைய பிள்ளைங்கள், இவங்களுடைய அந்த சண்டை போகுது.
ம் ம் ஓகே.
அதனால் முதல்ல இந்த சீனியருங்கெல்லாம் எப்படி விஸ்வாமித்தர் போன்றவர்கள் இருந்தது எல்லாத்தையுமே சொல்லிட்டோம்னா நம்ம பின்னாடி சொல்கிறோம்
ம் ம் அடுத்த ஜென்ரேஷன்
பற்றி சொல்கிறதுக்கு கொஞ்சம் வேகமாக இருக்குன்றதுக்கு தான் இதை சொல்ல வந்தேன் நான்.
ம்
பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா
ம் சவுண்டாக பேசலாம்.
நம்ம முருகர் வந்து
ம்
கன்னியாகுமரிக்கு, அதாவது Sivan தவிர மீதி சீனியர் எல்லாம் இறந்துட்டாங்க உங்கள் செயல் இல்லையா.
ம் ம் ஆமாம்.
இப்போ அவர் போகிறாரு, முருகர் ramar மற்ற எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு கன்னியாகுமரிக்கு போகிறாரு, ராமேஸ்வரம்.
ம் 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 ம்
அங்கே போயிட்டு நேரடியாக சண்டை போடுறதுன்னு முடிவு பண்ணிட்டார்.
ம்.
அதுக்கு வந்து இடையில
ம்.
பாலம் கட்டணும்.
ம்.
நம்ம ஏற்கனவே சொன்னோம்,
ம்.
தண்ணியில் போய் சண்டை போடுற அனுபவம் வந்து ராமருக்கோ லட்சுமணனுக்கோ கிடையாது.
ம்.
அவங்க தரையில் சண்டை போட்டவங்க.
வில் வச்சு ஆர்மி அவங்க. ம்.
ம் தரையில் தண்ணியில் போய் கடலில் சண்டை போட்ட ஒரே ஒரு அனுபவம் வந்து முருகருக்கு தான் இருக்குது.
ம். ம்.
அதனால் ரெண்டு வகையான போரை நம்ம செய்யணும்.
ம். ம்.
ஒன்று கடல் போர், ஒன்று வந்து தரைப்போர்.
ம்.
தரைப்போர் செய்யணும்னா அதுக்கு பாலம் ரொம்ப அவசியம்,
ஆர்மியெல்லாம் உள்ளே கூட்டிகிட்டு போகணும்.
உள்ளே கூட்டு போகணும்
ம்.
அப்படின்ற ஒரு விஷயத்தினால இடையில வந்து பாலம் கட்டுறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணுறாங்க.
ம். ம்.
அதுக்கு நமக்கு நல்ல ஆதாரம் இருக்குது.
ம். ம்.
அது நாம் இல்லைன்னா கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி அரசுலாம் இருக்காங்களே, அவங்கள கூட ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி ramar பாலம் இருந்தது அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க இல்லையா?
ம். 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 ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது உண்மையிலேயே நடந்தது அப்படின்னு.
ம்.
அதனால் இதை மறுக்கிறதுல ஒன்றும் இல்லை, இருந்தது.
ம்.
இலங்கையில் போய் சண்டை போட்டாங்க. ஆனால் அந்த பாலம் எப்படி உருவாக்குனாங்க அப்படின்போது நாம் வந்து நீங்கள் ராமேஸ்வரம் போயிட்டீங்கன்னா வழிவிடு முருகர்
ம். ம். ம்.
அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது.
யாருக்கு வழி விட்டார்?
யாருக்கு வழி விட்டார்?
ம்.
அதுலேயே ஒரு மீனிங் இருக்குது. அவர் ஏதோ தடுத்திருக்கார் முதல்ல, அப்புறம் வழி விட்டுருக்கார்
ம். ம். ம்.
இல்லையா?
ம்.
முதல்ல அவருக்கு ராமருக்கும் இவருக்கும் ஒரு ஒரு சின்ன முரண்பாடு இருந்தது இல்லையா?
ம்.
இப்போ வேணாம் சண்டை அப்படின்னாரு. இல்லை அவர் வந்து திருமால் பேச்சு கேட்டு நான் இறங்கலை அப்படின்னு பொண்ணுங்க அப்படின்னாரு.
ம். சீக்கிரம் பண்ணுங்க. ம்.
அதனால் அவர் வந்து வழி விடலை, இந்த பக்கம் வந்து சண்டை போடாத வேறு வழிக்கு போய் அப்படின்ட்டாங்க.
ம். ம்.
அவர் இங்கே இருந்துக்கிட்டு நாகப்பட்டினத்துலேருந்து முயற்சி பண்ணால் ரொம்ப டிஸ்டன்ஸு, ரொம்ப முடியலை அவங்களால, அது ஃபெயிலியர் அது.
ம். ம்.
அப்போ இப்போ என்ன பண்ணுறாரு, திருமாலுக்கு அப்புறம் வழி விடுறாரு.
ம். ம்.
அதனால தான் வழி விடு முருகர்.
ம். புரியுது. ம்.
சரி, வழி விடு முருகர் கோயில் இருக்குதாங்க.
ம்.
அதுக்கடுத்து இன்னும் ஒன்று, கந்தமாதானன்னு ஒரு மலை.
ம்.
கந்தமாதானன்னு என்ன? கந்தன் தானமாக கொடுத்த ஒரு பகுதி நிலம்.
ஒரு நிலம். ம். ம்.
அந்த இடம் என்னென்னா ராமேஸ்வரத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது.
ம்.
அது எதுக்கு கொடுக்குறாருன்னா அதை முழுக்க முழுக்க அந்த வாருக்கு பயன்படுத்துறதுக்கு கொடுக்குறாரு.
ஒரு பேஸ் கேம்ப் மாதிரி.
பேஸ் அது ஏற்கனவே இவங்ககிட்ட இருந்தது.
ம்.
அது அந்த ஊரில் இருக்கக்கூடிய சே சேது இல்லை, வேறு அந்த சூரபதமனுடைய ப வம்சாவளிக்கிட்ட இருந்தது அது.
ம். சேதுபதி. ஓகே. ம்.
அது அது கடல் அரசன்னு ஏதோ ஒன்று பேர், அவன் பேர் இல்லையா?
வர்ணன். ம்.
வருணன்.
வருணன்.
ம்.
அதை வாங்கி இவருக்கு கொடுக்குறாரு.
ஓகே.
ஏன் கொடுக்குறாருன்னா, அந்த அப்போ தான் வந்து அங்கே பாலம் கட்டுறதுக்கும் அதை இன்ஜினியரிங் வேலைகள்லாம் பார்க்குறதுக்கும் ஒரு இடத்த முதல்ல ஆக்குபை பண்ணணும்.
ம். ம். ம்.
அது பண்ணி கொடுக்குறாரு. அப்போ கந்தமாக தானம், மிலிட்ரி பேஸுக்கு தானமாக அவர் கொடுக்குறார்.
மிலிட்ரி பேஸ் கொடுக்குறாரு.
கொடுத்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இந்த வேலையெல்லாம் பாருங்கள்.
ம்.
அப்போ முருகருக்கு என்ன வேலை? அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நேவல் ஃபோர்ஸை கட்டுறது.
நேவல் ஃபோர்ஸ்.
கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு படம் அதுகளை போட்டுங்களை சிறு கப்பல்களை உருவாக்குற வேலையை பண்ணுறாரு அவர்.
ம். இலங்கையை சுற்றி ரவுண்டு கட்டலாம்.
சுற்றி ரவுண்டு கட்டி பண்ணுறது பண்ணுறாரு.
ம்.
ஏன்னா அவர் ஏற்கனவே சூரபதுமனுக்காக திருச்செந்தூர்லேருந்து மலேசியா வரைக்கும் துரத்திக்கிட்டு போய் சண்டை போட்டவர் அவர்.
கடல் சண்டையில் அனுபவம்.
அனுபவம் அவர்.
ம்.
கண்டிப்பாக வந்து ravanan வந்து கப்பல்லாம் வச்சுருக்கிறான், தப்பிச்சிடுவான், விடக்கூடாது அப்படின்னு.
ம். ம். ஏன்னா ஏற்கனவே கார்த்தவீரிய அர்ஜுனன் கூட.
ஆமாம், காத்தவராஜன் சண்டை போடும்போதும் அவன் ஒரு பெரிய கப்பலில் போகிறான், ஒரு நானூறு ஐநூறு கப்பலில்.
ம். ம்.
ஆனால் காத்தவீராஜன் வந்து ஆயிரம் கப்பலில் வச்சுருந்தான்.
ம்.
ஆயிரம் கைகள் மலரட்டுமேன்னு அவன் அவன் இவனை போட்டு தள்ளி தூக்கி உள்ளே போட்டு விட்டான்.
ravanan. ம்.
அப்போது ஏற்கனவே இந்த போட் கப்பல் போக்குவரத்தெல்லாம் இருக்குது இல்லையா?
ம். ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் முருகர் சீனியர்
ம்.
இதில் இந்த இந்த கடல் போரில் நேவியில் அது உஷாராக அந்த வேலையெல்லாம் பார்க்குறாங்க.
ம். நேவி. ம். ம்.
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இது கட்டுறாங்க, எது பிரிட்ஜு கட்டுறாங்க,
ம். ம்.
பாதை பாதை கட்டி உண்மையிலேயே மண்ணாக வச்சு வந்து கடலை துருத்தா
ம்.
அது வந்து என்னென்னா, முதல்ல வந்து சூரபதுமனோட சண்டை போடும்போது அந்த இடம் வந்து இது கேப் கிடையாது,
நீர் இல்லை.
நீர் கிடையாது,
லேண்டே வந்து இலங்கையும் tamilnadu tamilnadu ஒன்றா.
இலைய வரைக்கும் ஒன்றா இருந்தது. அதுக்கு இடையில் ஒரு சின்ன கடல் ஹோல், ஒரு சின்ன ஒரு சுனாமி மாதிரி ஒன்று வந்து அது இடையில் தண்ணி பூந்துச்சு, திட்டாகி போச்சு.
ம். திட்டு திட்டா. ம். ம்.
இது கடலில் வர தண்ணியை வந்து ஃபில்லப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
எப்படி பண்ணாலும் மறுபடியும் மறுபடியும் தண்ணி அடிச்சிடும், நிற்காது அந்த பாலம்.
ம்.
இது என்ன பண்ணுறது, மண்ணை கொட்டி பண்ணுறதா இல்லை கல்லை கொட்டி பண்ணுறதான்றத போராட்டம், டிஸ்கஷன் ஓடிக்கிட்டே இருக்குது.
ம். ம்.
அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவன் ஒருத்தர் சேதுன்னு ஒருத்தர்,
ம். ம்.
சேது மன்னன், அதுக்கு தான் சேது பாலன் பேர்.
ம்.
சேது ராமன்லாம் பேர் வந்தது காரணம்னா சேது மன்னன் ஒருத்தர். இங்கே சேத்துப்பட்டுன்னு இருக்குதுல்ல ஊர், அந்த மாதிரி அவன் தமிழ்நாட்டினுடைய ஒரு ஒரு பெரிய ஆர்க் ஆர்கிடெக்சர் பெரிய ஆள்.
ம். ஆமாம். ம்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மண்ணை கொட்டி இடையில வந்து ஃபுல்லாக கடலை துருக்கிறது இருக்குல்ல, அது கனவுல கூட காணாதீங்க, சர்ன்னு ஒரு ஆளை வந்து மொத்தம் தூக்கிட்டு போயிடும்.
ம். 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 ஏன்னா அவங்க அங்கேயே இருக்கிறதுனால பல அனுபவம் வந்துருக்கும்.
இருக்குது இருக்குது.
ம்.
அதனால் அதுக்கு ஒரு இன்னொரு ரூட் இருக்குது.
ம்.
என்ன ரூட்டுன்னா, அங்கே இருக்கக்கூடிய மிதக்கும் கற்கள் இருக்குது.
ம்.
கடலில் வந்து நுரை வருது இல்லையா, கடல் நுரைகள் வந்து அப்படியே ஸ்டோர் ஆகி ஸ்டோர் ஆகி அது கல் மாதிரி ஆகிடும்.
ம்.
அந்த கல் என்னவாக இருக்குன்னா மிதக்கும் கல் மாதிரி ஆகிடும். சில டைமில் இப்போ வீடு கட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட் வே லைம் ஸ்டோன்ன்றால இது அதுலேருந்து உருவானத்தான்.
லைம் ஸ்டோன் ம்.
அந்த கற்களை எடுத்து ஷேப் பண்ணி மொத்தமாக அப்படியே வந்து பேக்கேஜ் இது மாதிரி மூட்டை மூட்டையாக கட்டி தண்ணியிலேயே மிதக்க விட்டு மிதக்கும் பாலம் உருவாக்கிடலாம்.
ம். ம்.
இது உலகத்திலேயே எங்கேயுமே இந்த சிந்தனை வந்தது கிடையாது.
ம்.
அது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இவன் இன்ஜினியர்ஸ் தான் இதை வந்து அவன் வந்து சொல்கிறான்.
ம். Floating bridge. ம்.
இதே இதே மெத்தடில் தான் வந்து இது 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 ராஜராஜேஸ்வரனுடைய கோயிலே கட்டப்பட்டது.
ம்.
கிட்ட பார்த்தா கடகால் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண மணலில் ஒரு ஒரு ஃப்ளோட்டிங் மாதிரி தான் இருக்கும், ஒரு கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக
ம். அந்த அந்த ஷாக் எர்த்குவேக்கு.
ஏற்றுக்கு.
ம்.
அது இப்போ இப்போ எல்லா பில்டிங்கும் வச்சிடுறாங்கல்ல, எர்த்து வந்தால் கூட அப்படியே இப்படியே ஷேக் ஆனால் அப்படியே நிற்கும்.
ம். ம்.
இது தலையாட்டி பொம்மைன்னு ஒன்று இருந்தது இல்லையா, சொல்ல வைப்பாங்க தெரியுமா, அந்த மெத்தடு அது. அது நம்ம ஊரில் தான் இந்த தலையாட்டி பொம்மை எல்லாம் வைக்கிறது.
ம்.
வெயிட் ஒன்று வச்சுட்டா அப்படியே ஆடிட்டு அப்படியே வந்து சென்ட்ரல் நின்றுடும். அப்போ இந்த மெத்தடில் கரெக்டாக அடிச்சான் நம்மால்.
ம்.
இது சரியாக வருமா இல்லையான்னா செய்து காட்டினான்.
ம்.
சேது சேது பாலம் உருவாகிற வேலை நடந்துக்கிட்டே இருக்குங்க.
ம்.
இப்படி நடந்துட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் கப்பல் வந்து உருவாக்குறாங்க முருகர், அதை சுற்றி வர்றதுக்கு உண்டான சேஃப்டியான கப்பல் படையை உருவாக்குறார்.
ம். ம்.
இப்போ இடையில என்ன பண்ணான்னா ராமருக்கு ஒரு பயம், இடையில வந்து சீதையை ஏதாவது பண்ணிடுவானோ இல்லையா, சீதையை வந்து வந்து நம்மளை மீட்க மாட்டாங்கன்னு நினச்சி ஏதாவது அவசரப்பட்டு அவன் ஏதாவது தற்கொலை அந்த மாதிரி ஏதாவது பண்ணக்கூடாது இது அப்படின்ற ஒரு சின்ன அச்சம் அவருக்கு.
ம். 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 ம்.
ஏன்னா இந்த வாறு இது இதெல்லாம் அவருக்கு வந்து ஒரு புதுசு அவருக்கு.
ம்.
ramar பொறுத்த வரைக்கும் இது இது புதுசு. ஆனால் அறிவாளி அவர் சொல்கிறாரு, இது முதல்ல வந்து இது கொடுத்துடலாம், சீதைக்கு எப்படியாவது தகவலை சொல்லி அனுப்பிச்சிட்டா வந்துட்டுருக்கோம் அப்படின்னா மைண்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பான்னு.
ம். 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 ம்.
சரி, உடனே என்ன பண்ணாருன்னா முருகர் கூப்பிட்டு, யார் அனுமானை கூப்பிட்டு, நீ போ உள்ள போய் சீதைகிட்ட மேட்ரு சொல்லு, நான் ஒரு கடிதம் கொடுக்குறேன், அதை சீதைகிட்ட கொடு, முருகர் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி கொடு அப்படி.
ம். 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 ம்.
இவர் ஒரு மோதிரம் கொடுக்குறாரு, யார் நம்ம ramar, இதையும் கொடு, ramar உனக்காக வெயிட்டிங்கில் இருக்கார் இல்லையா அப்படின்னு அப்படின்னு சரின்னு அதை எடுத்துக்கிட்டு நீ சொன்ன மாதிரி ramayanam சொன்ன மாதிரிலாம் பறந்துட்டுலாம் போகல.
ramar. ம். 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 ஒரு போ
பறந்துக்கிட்டு போயிருந்தால் தான் சண்டையே தேவையில்லையா, எல்லாம் ஒன்றும் இல்லை. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா போட்டில் போய் ரகசியமாக உள்ளே போய் உள்ளே போயிட்டார்.
ஒரு ஸ்பீடாக போட்டில் போயிருப்பாங்க. ம். ம். ம்.
இது இவர் இவருக்கு பக்கத்து நாடு தானே இது.
ம்.
உள்ளே போயிட்டார்.
ம்.
உள்ளே போய் சீதையை பார்த்துட்டார்.
ம்.
சீதையை இவரால் வந்து நேரடியாக பார்த்துருக்க முடியாது.
ஏன்னா அங்கே
ஏன்னா அங்கே ஒரு கெடுபிடியெல்லாம் இருக்குது.
ம்
யாரோ ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவான்ல.
இன்சைடர் உள்ள
இப்போ அமெரிக்காவோ ரஷ்யாவோ இந்தியாவோ வேவு பார்க்குதுன்னா இங்கே யாரோ ஒருத்தர் இருப்பாங்கல்ல இருப்பாங்களா அந்த மாதிரி அங்கே யாருன்னா ராவணனுடைய தம்பி விபூஷணன்.
ஸ்பை இருப்பாங்க ம் விபூஷன் ம்
அவன் என்ன சொல்கிறான்னா, அவர் அண்ணன் போகிற போக்கு சரியில்லைன்னு தெரியுது அவனுக்கு.
ம் ம்
ஏற்கனவே போய் இந்தியா பூரா ஆளணும்னு சொல்லிட்டு இந்திரனை வச்சு யாகெல்லாம் நடத்தி தேவையில்லாமல் மீனாட்சியும் கொண்டு போய் தாடகையும் வச்சு வச்சு அவங்களையும் ஃபுல்லாக காலியாக பண்ணி இல்லையா, இந்த மாதிரிலாம் ஒரு பிரம்மா பேச்சு கேட்டு தப்பு தப்பான ஸ்டெப்பெல்லாம் பண்ணுறாருன்றதில் அவருக்கு உடன்பாடு இல்லை.
ம் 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 ப்ளஸ் வந்து இப்போ ராவணனுக்கு அடுத்து தம்பியாக வரலான்னு நினச்சிருப்பாரு. அது அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காம இந்திரஜித்தை இவங்க தூக்கும் பொழுது என்னென்னா அனுபவம் அனுபவமே இல்லாத ம்
ஆ அதுவும் இருக்கலாம். ஆ கரெக்டு கரெக்டு கரெக்டு. ஏன்னாங்க இங்கே சில சில கட்சிகளில் கூட வாரிசு உள்ளே கொண்டு வரவாங்க.
இப்போ கட்சிகள்லாம் ஆ
அதுக்கு உண்டான பயிற்சி இல்லாமல் டக்குன்னு மேலே தூக்கும்போது கொஞ்சம் இடையில இருக்கிறவங்களுக்கு அவங்க கொஞ்சம் பிரைனிவான ஆள்.
கண்டிப்பாக. இப்போ கலைஞர் இதுலேயே பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இடைப்பட்ட இதில் ராமதாஸ் வைகோலாம் இருந்தாங்க சீனியர்ஸு. அந்த ஸ்டாலின் அவர்களை வந்து கொண்டு வரலான்னு அவர் நினைக்கும் போது இந்த சீனியர்ஸ்லாம் விலகிட்டாங்க கட்சியிலேருந்து இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த நடுவில் இருக்கிற இல்லைங்களா
நிச்சயமாக அந்த ஓவர்லுக் பண்ணும்போது வரக்கூடிய பொறாமைகள் இருக்குது உங்களுக்கு.
பொறாமைகள். ம்
அதில் பர்டிகுலராக வந்து அவன் யாருன்னாக்கா
ம்
இந்த இவருடைய ராவனுடைய தம்பி இருக்கார விபீஷணன், அவன் ஒரு அறிவாளி, எஜுகேட்டட்.
ம் விபூஷணன். ம் ம் ம்
நாளைக்கு என்ன வரும்னு தெரியும்.
ம்
இன்னைக்கு சண்டை போடுறானா இல்லையா, நாளைக்கு என்னன்ற ஸ்டடீஸ் நிறைய அவன் நல்லா தெரியுது.
ம் ஓகே.
இந்த பக்கம் வந்து பிரம்மா இறந்து போயிட்டாரு, நீ அந்த சைடு காலி, மீனாட்சி இறந்து போச்சு, அதனால் வந்து அந்த சைடும் கொஞ்சம் நம்ம காலி, Vinayagar இறந்து போயிட்டாரு, இது சப்போர்ட்டும் போச்சு, இது எண்டு எங்கே போகணும்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு.
ம் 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 ம்
தெரிஞ்சு போன உடனே என்ன பண்ணுவான், நாமளும் கொண்டோட போய் சாக வேண்டியதில்லை, முடிஞ்ச வரைக்கும் அண்ணனுக்கு அட்வைஸ் பண்ணி காப்பாற்றிடலான்னு எவ்வளோ முயற்சி பண்ணியிருப்பான் போல தெரியுது.
ம் ம்
அதெல்லாம் முடியாதுடா பார்த்தலாண்டா அப்படின்னு அவன் ரொம்ப ரிஜிட்டாக இருந்திருக்கிறான்.
ம்
இந்த நேரத்தில் வந்து அனுமான் உள்ளே உள்ளே வர வந்த உடனே இவன் ஏதோ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அவன் சீதையை பார்க்கறதுக்கான உள்ள அண்டர் கரண்ட் வேலையை கொஞ்சம் பண்ணிட்டான்.
ம் ம்
நேராக போய் சீதையை போய் அனுமார் பார்க்குறாரு.
ம்
பார்த்து கடிதத்தை கொடுக்குறாரு இல்லையா.
ம் ம்
கடிதத்தை கொடுத்தா முருகர் வந்து நான் கா காப்பாற்றி உங்களை மீட்க தான் நான் வந்து ராமருக்கு உதவி பண்ண தான் நான் ஃபைட்லேயே இறங்குறேன், இந்த மாதிரி நீ ஒன்றும் கவலைப்பட வேணான்னு கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
கையில் இந்த இது மோதிரம், ராமருடைய மோதிரமும் கொடுக்குறாங்க.
ஓகே.
சீதை கேட்குற கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி அனுமார்கிட்ட.
ம் ம்
ஐயோ ஏற்கனவே வந்து மீட்டருன்னு சொல்லி திருமால் எவ்வளோ பெரிய ஆள், அவர் இறங்குனாரு, அவரையே போட்டு தள்ளிட்டு வந்துட்டான் அந்த யார் ravanan.
ம் ம்
அவரும் இல்லை.
ம்
இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் எப்படி என்ன மீட்பார்?
ம். ம்.
மீட்க முடியுமா உங்களால்?
ம்.
ரெண்டாவது, சிவபெருமான் வந்து ஒதுங்கிட்டாருன்னு கேள்விப்பட்டேன்.
ம்.
மீனை மீனாட்சி இறந்த உடனே அவர் வந்து அர்த்தநாரீஸ்வரரா போயிட்டு ஒதுங்கிட்டு இனிமேல் வாருக்கே போக மாட்டேன்ட்டார்.
ம். ம்.
ஒரு சீனியரும் ஒதுங்கிட்டார்.
ம்.
இப்போ இனி மீட்கிறதுக்கு என்ன, எப்படி நீங்கள் மீட்பீங்க அப்படின்னும் போது இந்த மாதிரி சொல்கிறாரு, நீங்கள் ஒரு திருமால் ஒரு Sivan ஐ தான் பார்த்துருக்க இல்லையா?
ம். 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 ம்.
ரெண்டு பேரும் சேர்ந்த ஒரு ஆள் இருக்கான் ஒருத்தன், அவன் தான் Murugan.
ம். ம்.
Murugan சாதாரண ஆள் இல்லை.
ம்.
சூரபதுமனை வச்சுக்கிட்டு உனக்கெல்லாம் தெரியாது அது, உங்களுக்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி அடித்து தூக்கி வந்து மலேசியா வரைக்கும் அடித்து துரத்தி காலி பண்ணி அவங்க பசங்களுக்கு இலங்கையை கொடுத்த ஒரு ஆள்.
ம். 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 ம்.
இந்திரனோட போய் சண்டை போட்டவர். அப்போல்லாம் நீங்களாம் குழந்தைங்க.
ம்.
உன்னோட இருபது வயசு சீனியர் யார் யார்? முருகர்.
ம்.
இந்திரனோட சொல்லிட்டு இமயமலையிலேயே வந்து அந்த இந்த மீன் கொடியெல்லாம் நாட்டினவர் அவர்.
ம். ம்.
அப்படிப்பட்ட சிறு வயசுலேயே போர் வீரராக இருந்த ஒரு ஆள் இப்போ இறங்குறார். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா வெற்றி தவிர அவர் தோல்வியை கண்டதில்லை.
ம்.
அப்படி இருக்கும்போது நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை
ம்.
அப்படின்றாரு. இல்லைங்க, இங்கே வேறு மாதிரி பேச்சு அடிப்படுது.
ம்.
ravanan சுற்றி இலங்கையை சுற்றி ஒரு ஐநூறு கப்பல் படை வச்சுருக்கிறான்.
ம். ம்.
போரில் ஒரு வேலை வந்து நீங்களாம்
ம்.
கட்டி இது வந்துட்டீங்கன்னா, எது நம்ம பாலம் கட்டி வந்துட்டீங்கன்னா, இவன் மொத்தத்தையும் எண்ணி எல்லாத்தையும் வச்சு டோட்டலாக வந்து இலங்கையை விட்டே வெளியில் போயிடுவாங்க.
ம். ம்.
எல்லாரையும் போட்டில் தூக்கிட்டு வெளியில் கொண்டு போயிடுவான், எஸ்கேப் ஆகிடுவான். அதுக்கான ஏற்பாடும் பண்ணிகிட்ருக்காங்கங்க.
ஓகே.
என்னை தயாராக இருக்க சொல்லி, கப்பலில் போகிறதா இருந்தாலும் நீ போக வேண்டியிருக்கும்னு சொல்லி எனக்கு அந்த கொண்டு இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துட்டு இருக்கானுங்க.
ம். ம்.
இப்படி இருக்கும்போது எப்படி வந்து காப்பாற்றுவாங்க? அங்கே தான் நீ தப்பு பண்ணுற.
ம்.
பாலத்தில் வர்றது தான் வந்து ramar இவங்கெல்லாம்.
ம்.
கடலை சுற்றி வளைச்சி அடிக்க போகிறது யாருன்னாக்கா முருகர்.
ம்.
அவர் வந்து அந்த இலங்கையினுடைய தெற்கு வழியாக தான் வரப்போகிறார்.
கதிர்காமம்
கதிர்காமம் வழியாக தான் வரப்போகிறாரு.
ம்.
இவங்க இந்த பக்கம் வந்து வடக்கு வழியாக வராங்க, யாழ்ப்பாணம் வழியாக வராங்க.
யாழ்ப்பாணம். ம்.
சுற்றி தப்பிக்கவே முடியாது, இந்த ரகசியத்தை மைண்டில் வச்சுக்கோ அப்படின்னு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனாங்க அந்த அம்மா.
ம். ம்.
அந்த மோதிரத்தை வாங்கிட்டாங்க, கடிதத்தையும் வாங்கினாங்க.
ம்.
எவ்வளோ சீக்கிரம் காப்பாற்ற முடியுமோ காப்பாற்றுங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்படி சொல்லி முடிச்சுட்டு அப்படி வெளியில் வரும்போதே அரெஸ்ட் பண்ணிட்டானுங்க.
ம். அனுமன்
அனுமனை அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ளே வச்சு காலி பண்ணுறதுக்கான முயற்சி பண்ணிட்டாங்க.
ம்.
உடனே வந்து விபீஷணன் வந்து சப்போர்ட் பண்ணுறான்.
ம்.
சரி, ஏதோ ஒருத்தன் தூதுவன் வந்தான் போனான், இவன் தூதுவனா சொல்லிட்டு வரணும்டா, சொல்லாமல் வந்து ஒருத்தங்கிட்ட அங்கே வந்து இந்த மாதிரி பண்ணான்னா என்ன பண்ணுறது?
ம்.
நீ சொல்லிட்டா தூக்கிட்டு வந்த, சீதை சொல்லிட்டா தூக்கிட்டு வந்த
ம். ம்.
உனக்கு சந்தர்ப்பம் டக்குன்னு வந்து மேலே ஆசை தூக்கிட்டு வந்துட்டேன். அந்த மாதிரி தூது நான் உள்ளே வந்து நான் சொல்ல போகிறேன்னா நீ விடுவியா?
ம்.
அதனால் அவன் ஏதோ அவனால் முடிஞ்சது வந்து இங்கே சொல்லிட்டு போகிறான், அவ்வளோதான்.
ம்.
போருக்கு வரல அவன். நீ அவன் வந்து நீ விடுங்க அப்படின்றார் அவர்.
ம்.
நீ என்ன அவனுக்கு ஆளா? அவன் எப்படி உள்ளே வந்தான் அப்படின்னா அவன் விபீஷணன் மூலியமாக தான் அவன் தெரிஞ்சு போச்சு.
ம்.
தூக்கி ரெண்டு பேரும் உள்ளே போடுறான், ரெண்டு பேரும் உள்ளே போடுறாங்க.
ம். ம்.
அந்த ரெண்டு பேரும் உள்ளே போட்ட உடனே அவன் புத்திசாலி தானே, அவனுக்கு கொஞ்சம் ஏற்கனவே அவன் ஆள்லாம் வச்சுருப்பான்ல, டப்புன்னு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ரெண்டு பேரும் இங்கே வந்துட்டாங்க.
ம். ம். ம்.
நமக்கு வந்து ஏதாவது மரண தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி தப்பிச்சலான்னு பிளான் பண்ணி நேராக வந்து இங்கே முருகரை வந்து பார்த்துட்டாங்க.
ம். ரமேஷ். ம்.